ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. நவம்பர் சிக்ஸ்த்தோட பிக் பாஸ் ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். என்னதான் ஆச்சு இந்த திவ்யாக்கு, அந்த மாதிரி தாங்க இருக்குது. விக்ரம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா உடனே கோவப்படுறாங்க. வாட்டர் மிலனுக்காக வந்துட்டு நீங்கள் பேச வரீங்கன்னா அப்போ எனக்காக ஏன் பேசாமல் போனீங்க, எனக்காக ஏன் வந்து பேசல, எனக்காக ஏன் வந்து நீங்கள் நிற்காம போனீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நீ ஒழுங்காக இருந்தால் எல்லாம் வந்திருப்பாங்கன்ற மாதிரி கமருதீன் சொல்ல, நீ எல்லாம் பேசாத, நீ இதை பற்றியெல்லாம் பேசுகிற தகுதியே உனக்கு இல்லை, கேமரா சுற்றி கேமரா இருக்குது, மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க கூட தெரியாத, உன் இஷ்டத்துக்கு பேசினா நீ எல்லாம் வந்து பேசக்கூடாது அதை பற்றியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க சொல்ல, துஷார் உடனே வந்துட்டு யார் இப்போ கத்திட்டு கிடக்குறது, கத்தவே வேணான்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் வர, உன்கிட்ட நான் இப்போ பேசணும், அமைதியார் அமைதியார்னு திவ்யா கத்த, துஷார் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு வராரு. எச்ச தெரிக்குது, அதை இது பண்ணாமல் பேசு பேசுன்னு திவ்யா சொல்கிறாங்க. ஒரு மேனஸில் ஒரு டிக்னிட்டி இல்லைன்னு அவங்க ஒரு பக்கம் கத்த, அதுக்கப்புறம் கெமி வந்து பிக் பாஸ் வெயிட் பண்ணுறாரு, ப்ளீஸ் வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு அவங்க ஒரு பக்கம் கத்த, திவ்யா உடனே கையில் வச்சிருந்த தலைக்காணியை தூக்கி போட்டு, ஆ பிக் பாஸ் பிக் பாஸ் பற்றியெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியுதா, முன்னெல்லாம் பிக் பாஸ் கூப்பிட்டுட்டே இருப்பார், அங்கங்கே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருப்பீங்க, இப்போ தான் உங்களுக்கு பிக் பாஸ் தெரியுதோ, இப்போ தான் என்ன புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னு செம்ம கடுப்பாக வராங்க. திவ்யாவை எதுக்குடா இப்போ கடுப்பாக்குறீங்க, வந்தே ரெண்டு நாள் தாண்டா ஆச்சு, அதுக்குள்ளே ஏன்டா இந்த அட்டூழியத்தை பண்ணுறீங்க, முடியலடா சாமி, அங்கங்கே கத்திக்கிட்டு கிடக்குங்கன்ற மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.